நமசிவாய. 13.1.2024 நாளிலே எந்த மாதிரியான ஒரு ஆன்மீக விஷயங்களை செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்ப்பதற்கு முன்னால், பொங்கல் அன்னைக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கணும், அதனால் அதுக்கு வந்து அதுக்குண்டான பஞ்சபக்ஷி முறைப்படி இருக்கக்கூடிய உடை என்ன உடை உடுத்தலாம், அந்த நாளில் லக்கியாக இருக்கும் அப்படின்றத முதலே சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து வாட்ஸ்அப்லேயும் எனக்கு கேள்விகள் வந்து கொண்டிருக்கின்றன. பொங்கல் அன்று நீங்கள் உடுத்த வேண்டிய உடை பகல் வேளையிலே ஒயிட்டு, ஈவினிங் வேளையில் ஒயிட் அண்ட் க்ரீன், இது ரெண்டுமே உடுத்தலாம். ஈவினிங்கில் க்ரீன் யூஸ் பண்ணுறது நல்லது, பகலில் வந்து ஒயிட் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதை நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய கலர் சிகப்பு. அடுத்தது இப்போ இந்த நாளுடைய இதை பார்த்துடலாம். 13.1.2024 நாளில் இருக்கிறத பார்த்துடலாம். இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்குண்டான பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உடனடியாக பலிதம் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தாந்திரிக முறைப்படியே வந்து பார்த்தோம்னா பொதுவாக எந்த ஒரு வாரேஷான்னு சொல்லுவோம், வந்து வாராதிபதினு சொல்லுவோம். இந்த வாராதிபதி அப்படின்னா அதாவது சனிக்கு வந்து ஆப்போசிட்டாக பார்க்கும்போது நம்ம வந்து செவ்வாய் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகும். அதே போல் வந்து எந்த ஒரு திதிக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ஒரு திதிக்கு வந்து திதி தேவதைக்கு நாம் வந்து செய்யக்கூடிய ஒரு பரிகார முறைகளாகட்டும் அதெல்லாமே வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரும் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் சனி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கிறது. அதே போல் வந்து திருதியை திதியும் வருகிறது. உங்களுக்கு திருதியை திதின்னு அப்படின்னு வரும்போது பார்த்தோம்னா அதுக்கு நம்ம வந்து செவ்வாய்க்கு உண்டான விஷயம் ஏதாவது செய்யலாம். அப்போ சனி சாட்டர்டே அப்படின்ற மாதிரியான விஷயமும் செவ்வாய்க்கு உண்டான செய்யலாம். இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம செவ்வாய் பரிகாரங்கள் நிறைய கொடுத்துருக்கோம். செவ்வாய்க்கு உண்டான மந்திரங்கள் நான் நிறைய கொடுத்துருக்கிறேன். அது மாதிரியான கடன் தீர்வதற்கு, எதிரிகள் தொல்லை இல்லாமல் இருப்பதற்கு, உடல்நிலை சரியாவதற்கு, இப்போ ஆக்சிடென்ட்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ், இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து செவ்வாய்க்கு உண்டான பரிகாரங்கள் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கிறது ஏதாவது செய்து வரலாம் நீங்கள், அல்லது வந்து உங்களுக்கே தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யலாம். ரொம்ப ரொம்ப குறிப்பாக வந்து நாளை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த 13.1.2024 நாளை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிக பலன் தரும்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல்லாக ஓவராலாக பார்த்தோம்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் தரும். லக்ஷ்மி நரசிம்மர் அல்லது உக்ர நரசிம்மர் ஆகட்டும், லக்ஷ்மி நரசிம்மர் ஆகட்டும், ரெண்டுமே நல்ல பலன் தரும். நீங்கள் வந்து குறிப்பாக குன்றின் மேல் இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபட்டால் ரொம்ப ரொம்ப அதிக பலன். அதில் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, குன்றின் மேல் இருக்கக்கூடிய நரசிம்மரை நீங்கள் வழிபடும்போது அந்த பகுதியிலே வந்து உங்களுக்கு குரங்குகள் இருக்கும். அதாவது சோளிங்கர் மலை, சிங்கப்பெருமாள் இங்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே வந்து குரங்குகள் இருக்கும். ஈவன் வந்து நாமக்கல்ல கூட அந்த மாதிரியான குரங்குகளை நான் பார்த்திருக்கிறேன். ஸோ அங்கே வந்து அந்த மாதிரி குரங்குகள் இருந்தால் அந்த குரங்குகளுக்கும் நீங்கள் வந்து இந்த நாளிலே வந்து ஃபீட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்லது. இது அங்கே தான் போய் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களிலேயே குரங்குகள் இருந்தால் அதில் நீங்கள் ஃபீட் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரியான கோயில்களுக்கு போகும்போது ஒன்றுக்கு ரெண்டாக நம்ம வந்து ரெண்டு விஷயமுமே பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம். எந்த ஒரு விஷயமாகட்டும் கண்டிப்பான முறையிலே நரசிம்ம வழிபாடுங்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாள் அவ்வளோ ஒரு அற்புதமான நாள் நரசிம்மர் வழிபாடு செய்வதற்கு. அதே போல் நீங்கள் வால்பேப்பராக வைக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து அரச மரம். அரச மரத்தை வால்பேப்பராக வைக்கிறது ரொம்ப நல்ல நல்ல பலன் தரும். அரச மரத்தை வலம் வருவது நல்ல பலன் தரும். அரச மரத்து அடியிலே உட்கார்ந்து இருப்பது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். எவ்வளோ நேரம் உட்கார்ந்துருக்க முடியுமோ உட்காந்துருக்கலாம். பிரதர்ஷனம் பண்ண முடியாதவங்க உட்காந்துருக்கிறது வந்து நல்ல ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்க. பகல் வேலையிலே பிஃபோர் 12 பண்ணணும். வால்பேப்பர் நீங்கள் ஃபுல்லாகவே வச்சுக்கலாம். அடுத்ததாக நாளைய நாளை பொறுத்த வரைக்கும், அதாவது 13.1.2024 நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பாடி ஆக்டிவேஷன் மந்த்ரா அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா காதுக்குண்டான மந்திரங்கள் சொல்வது நல்ல ஒரு பலன் தரும். காதுக்குண்டான பாடி ஹீலிங் ஆக்டிவேஷன் மந்த்ரா அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே சொன்னபடி காதுகளை வந்து நீங்கள் வந்து தியானித்துக் கொள்ளுங்கள், அல்லது கைகளால் நீவி விட்டுக்கொண்டே அட்டெண்ட் என்கிற ஒரு ஆக்டிவேஷன் மந்த்ரா நீங்கள் சொல்லிட்டு வாங்க. ATTEND, attend என்கிற ஹீலிங் மந்த்ரா. ஸோ இது காதுக்கு உண்டான விஷயம். இது வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும் இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும். அதே போல் இந்த ஒரு நாளிலே நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ஏதாவது டொனேஷன் பண்ணீங்கனாலும் உங்களுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ உடல் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறது, அல்லது உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து ரொம்ப காலமாக இருந்தாலும் சரி, திடீர்னு வரக்கூடாதுன்னு நினச்சாலும் சரி, அல்லது வந்து ஆல்ரெடி இருக்குது, கொஞ்சம் சின்ன அளவில் இருக்குது, ஈவன் வந்து பார்த்தோன்னா ஒரு டயபெட்டிக்காக இருந்தால் கூட பரவாயில்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த ஹாஸ்பிட்டலில் போய் கும்பலாக இருக்கக்கூடிய அந்த மக்களிடம் வந்து உங்களால் நீங்கள் வந்து ஒரு பிரெட் லோஃபோ அல்லது வந்து பிஸ்கெட்ஸோ என்ன உங்களால் முடியுமோ, அல்லது மருந்துகள் வாங்கி கொடுப்பதோ ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வந்து இந்த நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். கண்டிப்பான முறையிலே பண்ணுங்கள். அதே போல் இந்த ஒரு நாளிலே நீங்கள் வந்து நமஸ்கரிக்க வேண்டிய நமஸ்கார மந்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நார்த் வெஸ்ட், அதாவது வடமேற்கு பகுதியிலே பார்த்து இந்த ஒரு நாளுக்குரியவர் வசிஷ்ட மகரிஷி, வசிஷ்டரன் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த வசிஷ்ட மகரிஷி தான் ஓம் வசிஷ்டாய நமக, ஓம் வசிஷ்டாய நமக என்ற மந்திரத்தினை சொல்லி 7 முறை நமஸ்கரிக்க வேண்டியது நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டே நமஸ்கரிப்பதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு நாளிலே நீங்கள் வந்து தெற்கு பக்கத்திலே வடக்கு பக்கமாக பார்த்து, வடக்கு முகமாக பார்த்து தெற்கு பகுதியிலே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியதாக ஒரு பிரதான தெற்கு பகுதியிலே நீங்கள் வந்து விளக்கேற்றி வைப்பது அப்படின்றது வந்து இந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே விளக்கெரிஞ்சிட்டு வந்தாலும் நல்ல ஒரு பலன் தரும். முடிந்தால் சிகப்பு விளக்கு போட்டு ஏற்றுவது வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. சிகப்பு விளக்கு அப்படின்னா சிகப்பு திரி, சிகப்பு திரி நீங்கள் வந்து இருந்ததுன்னா சிகப்பு திரியை போட்டு விளக்கு ஏற்றுவீங்க. நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றினால் கூட போதுமானது. இந்த ஒரு நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய மணி மந்த்ரா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடியை பார்த்து ஆரம்பியுங்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு நாளில் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ மனதிற்குள் சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதெல்லாம் சொல்லும்பொழுது அந்த நான் மெயின் மந்த்ரா அப்படின்னு மந்த் ஃபுல்லாக சொல்லக்கூடிய ஒரு மந்த்ரா மணி மந்த்ரா அப்படின்றது வந்து ஜான்வரி மந்த்துக்கு உண்டானது கொடுத்துருக்கேன். அதை மிஸ் பண்ணிடாதீங்க, அது வந்து பிரதானம். ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி வாருங்கள். இந்த ஒரு நாளில் நீங்கள் சொல்ல வேண்டியது money freedom, MONEY money freedom, FREEDOM, money freedom என்கிற ஒரு விஷயத்தை சொல்லி வாருங்கள். தொடர்ந்து இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உடுத்த வேண்டியது 13.1.2024 பொறுத்த வரைக்கும் நீங்கள் உடுத்த வேண்டிய பஞ்சபக்ஷி முறையின்படி உங்களுக்கு லக்கு சேர்க்கக்கூடிய ஒரு ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வந்து உங்களுக்கு அதிகப்படியான, அதாவது மார்னிங் வந்து பிளாக் கலர், ஈவினிங் வந்து ஒயிட் கலர். மார்னிங் பிளாக்கு, சன்செட்டுக்கு அப்புறம் பிளாக்கும் உடுத்தலாம், ஒயிட்டும் உடுத்தலாம். அவாய்ட் பண்ண வேண்டிய கலர் அப்படிங்கிறது எல்லோ. நம சிவாய.